மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி வணக்கம் பதினோராம் திகதி வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று தேசத்தில் வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உதவி வழங்கியவர்கள் திரு ஜெயவீர சிங்கம் பிறந்த இடம் நெல்லியடி திருமதி கோமதி பிறந்த இடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றிக்கும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் தா அனைவருக்கும் பொதுவகம் தா அரவணைக்கும் தா அனைவருக்கும் பொதுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனிதநேயம் காக்கும் நிறுவகம் பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் அரவணை பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி காட்டும் நல்லதையே செய்யும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் அரவனுக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் பொதுவகம்தா